Thiruparankuram முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதலாவது வீடு ஆகும். இம்மலை முருகனாகவே வழிபடப்படுகிறது. மலையின் உச்சியில் காசி விஸ்வநாதர் கோவிலும் அதன் கீழே முருகப்பெருமான் கோவிலும் அமைந்துள்ளன. இந்த மலையின் ஓரத்தில் மதுரை ஆட்சியாளராக இருந்து விஜயநகர மன்னரால் கொல்லப்பட்ட சிக்கந்தர் பாட்ஷாவின் தர்காவும் உள்ளது. ஆரம்பத்திலிருந்து காசி விஸ்வநாதர் மலைக்கோவிலில் உள்ள தீபத்தூணில்தான் கார்த்திகை மற்றும் விசேஷ காலங்களில் தீபம் ஏற்றப்பட்டு வந்தது. ஆனால் 1862 முதல் 1912 வரை பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இங்கு தீபம் ஏற்ற அனுமதிக்கப்படவில்லை. 1920ஆம் ஆண்டு முதன் முதலில் கோவில் நிலங்களை தெளிவாக குறிப்பிடக் கோரி வழக்கு தொடரப்பட்டது. 1923இல் வழங்கப்பட்ட தீர்ப்பில் வரைபடம் வெளியிடப்பட்டது. அதில் தர்கா பகுதியும் அடிவாரத்தில் உள்ள நெல்லித்தோப்பு பகுதியும் தர்காவிற்கு செல்லும் படிக்கட்டு வழியும் மட்டுமே முஸ்லிம்களுக்கு சொந்தமான இடங்கள் என்றும் மற்ற பெரும்பாலான மலைப்பகுதிகள் அனைத்தும் இந்து கோவிலுக்கு சொந்தமானவை என்றும் நீதிமன்றம் தெளிவாக குறிப்பிட்டது. 1930ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்திற்கு இணையான பிரிவு கவுன்சில் 1923ஆம் ஆண்டு தீர்ப்பை உறுதி செய்தது. பிறகு 1990களில் இந்து முன்னணி கட்சிகள் பலதும் இணைந்து பாரம்பரிய வழக்கப்படி தீபத்தூணில் விளக்கேற்ற கோரிக்கைகள் வைக்க தொடங்குகிறார்கள். இதையடுத்து 2005ஆம் ஆண்டு முருக பக்தர்கள் பாரம்பரிய வழக்கப்படி தீபத்தூணில் விளக்கேற்ற கோரிக்கை விடுத்தனர். இதற்காக அமைக்கப்பட்ட கமிட்டிக்கு தர்கா நிர்வாகம் தங்களுக்கு இதில் மறுப்பு இல்லை என்று எழுத்துப்பூர்வமாக தெரிவித்தது. ஆனால் 2014 மற்றும் 2017ஆம் ஆண்டுகளில் தீபம் ஏற்ற கோரி தொடரப்பட்ட வழக்குகளை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. டிசம்பர் 2024இல் மிருகபலி கொடுக்க அனுமதி இல்லை என்று காவல்துறை இஸ்லாமிய குடும்பத்தை தடுத்தது. ஜனவரி 2025இல் மனிதநேய மக்கள் கட்சியின் MLA Abdul Samad எந்தவித அதிகாரமும் இன்றி மலைப்பகுதியை அளவிட்டு சர்வே செய்தார். 2025ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் தேதி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் MP K Navas கனி மலையில் அசைவ உணவு உட்கொண்டதுடன் இனி இந்த மலையை சிக்கந்தர் மலை என அழைக்க வேண்டும் என கோரி அனைவரும் அசைவ உணவு உட்கொள்ள வருமாறு ஊக்குவித்தார். மேலும் சமணர் கால குகைகளில் இஸ்லாமிய அடையாளமாக பச்சை வண்ணம் பூசப்பட தொல்லியல் துறை காவல்துறை உதவியுடன் அந்த வண்ணத்தை அகற்றியது. இந்நிலையில் இந்து முன்னணி கட்சி மற்றும் பாஜகவினர் நடத்திய போராட்டங்களால் சிக்கந்தர் மலை என்ற பெயரை எதிர்த்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சென்ற ஜூன் 25ஆம் தேதி மதுரை உயர்நீதிமன்றத்தின் டிவிஷன் பெஞ்ச் மலையின் பெயர் திருப்பரங்குன்றம் மலைதான் என்று தெளிவான தீர்ப்பை வழங்கியது. நவம்பர் 6, 2025 இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியன் இந்த முறை கார்த்திகை தீபம் பாரம்பரிய முறைப்படி திருப்பரங்குன்றம் தீபத்தூணில்தான் நடக்க வேண்டும் என அறிவித்து அனைத்து முருக பக்தர்களின் ஆதரவினையும் திரட்டி தனது கோரிக்கைக்கு வலு சேர்த்தார்.
முருக பக்தர் ராம ரவிக்குமார் என்பவரால் பதியப்பட்ட தீபத்தூண் கோரிக்கை வழக்கு மதுரை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி GR சாமிநாதனிடம் விசாரணைக்கு வர நீதிபதி Thiruparankunram மலைக்கே நேரில் சென்று கள ஆய்வு செய்தார். டிசம்பர் 1, 2025 முருக பக்தர்களின் மனம் குளிர்ந்த அந்த மகிழ்ச்சியான தினம் வந்தே விட்டது. தனது நேரடி கள ஆய்வின்படி கோவில் தீபத்தூண் என்பது தர்கா பகுதியிலிருந்து 50 மீட்டர் தள்ளி இருப்பதால் பாரம்பரிய வழக்கப்படியே இந்த தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என நீதியரசர் சாமிநாதன் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை வழங்கினார். இந்நிலையில் சென்ற டிசம்பர் 3ஆம் நாள் கார்த்திகை தீப திருநாளன்று நீதிமன்ற உத்தரவு இருந்தும் அதை பொருட்படுத்தாமல் கோவில் நிர்வாகம் உச்சி பிள்ளையார் அருகே தீபம் ஏற்ற ஏற்பாடு செய்தது. இதனால் கொந்தளித்த பக்தர்கள் மீண்டும் தனி நீதிபதியிடம் முறையிட நீதிபதி அன்றே மாலை 6 மணிக்கு CISF படையின் உதவியுடன் 10 பக்தர்கள் கொண்ட குழு தீபத்தூணில் தீபம் ஏற்ற தீர்ப்பளித்தார். ஆனால் இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த விடாமல் மாவட்ட ஆட்சியரும் காவல்துறையும் அப்பகுதியில் 144 தடை உத்தரவை பிறப்பித்து பக்தர்களை மலையேற விடாமல் தடுத்தனர். தடையை மீற முயற்சித்தவர்கள் மீது காவல்துறை தடியடி நடத்தியது. மேலும் டிசம்பர் 4ஆம் தேதியன்று தமிழக அரசு தனி நீதிபதியின் தீர்ப்பை எதிர்த்து டிவிஷன் பெஞ்சில் மேல்முறையீடு செய்தது. இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு தனி நீதிபதியின் தீர்ப்பு சரியானது என்று கூறி அரசின் மனுவையும் தள்ளுபடி செய்தது. அதற்கு பிறகே அன்றே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நீதிபதி சுவாமிநாதனிடம் விசாரணைக்கு வந்தபோது டிசம்பர் 4ஆம் தேதி மாலை தீபத்தூணில் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று மீண்டும் உத்தரவிட்டார். ஆனாலும் மீண்டும் 144 தடை உத்தரவு அமல்படுத்தப்பட்டு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். தமிழக அரசு உச்சநீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு செய்ய முடிவெடுத்தது. ஆனால் சட்ட வல்லுநர்கள் உச்சநீதிமன்றத்திலும் திமுகவிற்கு சாதகமான தீர்ப்பு வராது என தெரிவிக்கின்றனர். இச்சம்பவங்கள் நீதிமன்ற தீர்ப்புகள் மற்றும் பாரம்பரிய வழிபாட்டு உரிமைகள் தமிழகத்தை ஆளும் திமுக அரசால் தொடர்ந்து அவமதிக்கப்படுவதை எடுத்துக்காட்டுகிறது. மேலும் இந்த பிரச்சினையில் இந்துக்களின் நியாயமான உணர்வுகளை பொருட்படுத்தாமல் தவறான செயலை திமுக அரசு தொடர்ந்து செய்து வருவதாகவும் கூறி பலர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.